சரி, இப்போது நான் சப்த மாதாக்கள் புராண கதையை முழுமையாகச் சொல்கிறேன். இது முக்கியமாக மார்கண்டேய புராணம், துர்கா சப்தசதி மற்றும் தேவி மகாத்மியம் ஆகியவற்றில் வரும் சம்பவங்களின் அடிப்படையில் உள்ளது. சப்த மாதாக்கள் புராணக் கதை. பண்டைய காலத்தில் அந்தகாசுரன் அல்லது சில புராணங்களில் ரக்தபீஜன் என்ற அசுரன் உலகையே கைப்பற்றும் நோக்கில் தேவலோகத்தையும் பூலோகத்தையும் தாக்கினான். அவன் பெற்றிருந்த வரம் என்னவென்றால், அவனது இரத்தம் ஒரு துளி தரையில் விழுந்தாலும் அதிலிருந்து அவனையே போன்ற மற்றொரு அசுரன் பிறக்கும். தேவர்கள் பல முறை போர் செய்தாலும் இரத்தபீஜனை வெல்ல முடியவில்லை. அப்போது அவர்கள் பார்வதி தேவியிடம் சரணடைந்தனர். தேவியின் கோபம். பார்வதி தேவிக்கு சிவனின் மகேஸ்வரி சக்தி வெளிப்பட்டது. அதே நேரத்தில் மற்ற தெய்வங்களின் சக்திகளும் உருவெடுத்து ஏழு மாதாக்கள் உருவானார்கள். ஒன்று பிரம்மாணி, பிரம்மாவின் சக்தி, ஹம்சம், அன்னம், வாகனம். இரண்டு மகேஸ்வரி, சிவனின் சக்தி, நந்தி வாகனம். மூன்று காமாரி, ஸ்கந்தனின் சக்தி, மயில் வாகனம். நான்கு வைஷ்ணவி, விஷ்ணுவின் சக்தி, கருடன் வாகனம். ஐந்து வராகி, வராக அவதாரத்தின் சக்தி, எருது அல்லது யானை வாகனம். ஆறு இந்திராணி, ஐந்திரி, இந்திரனின் சக்தி, ஐராவதம் வாகனம். ஏழு சாமுண்டா, துர்கையின் உக்ரரூபம், சிம்மம் வாகனம். போர் தொடக்கம். இந்த ஏழு மாதாக்கள் தேவியின் படையுடன் சேர்ந்து அசுரர்களை அழிக்கத் தொடங்கினார்கள். இரத்தபீஜனின் இரத்தம் விழுந்த இடத்தில் புதிய அசுரர்கள் தோன்ற, சாமுண்டா தேவியானாள் தன் நீண்ட நாவால் அவரது இரத்தத்தை தரையிலே விழாமல் குடித்தாள். மற்ற மாதாக்கள் அவரது படைகளை சிதறடித்து ஆயிரக்கணக்கான அசுரர்களை அழித்தனர். வெற்றி. இறுதியில் இரத்தபீஜன் அழிக்கப்பட்டான். அதன் பின் தேவியும் சப்த மாதாக்களும் தேவலோகத்துக்கு திரும்பினார்கள். இவர்களை வழிபட்டால் துஷ்ட சக்திகள் விலகும், தீய கனவுகள் மற்றும் பீடைகள் அகலும், வீரமும் ஆரோக்கியமும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது.